உண்மையிலே சர்ப்ரைஸுங்க.
அதான்
நான் சும்மா வீடியோக்காகலாம் சொல்லல. உண்மையிலே எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க.
இப்போ ப்ரான் பிரியாணி செஞ்சுருக்கேன், ஃபிஷ் ஃப்ரை செஞ்சுருக்கேன், தயிர் வெங்காயம் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இது வந்து கேசரி.
இது வேறையா?
ஆமாம், இது வேறு தான். இது வந்து தக்காளி ரசம்.
ரசம்.
இது வந்து என் வாழ்க்கையிலேயே வந்து இன்றைக்கி மறக்க முடியாத நாள். அது என்ன நாளாக இருக்கும் அப்படிங்கிறத நான் வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன். ஆரம்பத்திலே நீங்கள் வந்து என்னென்னலாம் இதெல்லாம் செஞ்சுருக்கோமே என்னவாக இருக்கும் அப்படின்றத ஒரு அளவுக்கு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் கெஸ் பண்ணது கரெக்டாக அப்படிங்கிறத நான் வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன் வாங்க. நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்கள், இன்றைக்கி வந்து 5 துண்டு அளவுக்கு சங்கரா மீன் வாங்கியிருக்கேன். அது நம்ம வீட்டு மசாலா, அதாவது மீன் மசாலா போட்டு நல்லா பெரட்டி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு வந்து எல்லாமே இதுலேயே இருக்குது. அதாவது என்னென்னா உப்பும் போட்டிருக்கோம், மல்லி மிளகாய் எல்லாமே இதில் போட்டிருக்கோன்றதால வேறு எதுவுமே சேர்க்கணும்னு இல்லை. கலருக்கு காஷ்மீரி சில்லியும் சேர்த்துருக்கோன்றதால பாருங்கள், கலரே பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வந்து எறா பிரியாணி தான் செய்ய போகிறோம். நல்லா கழுவியாச்சு, இதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். இது கறி மசாலா தூளில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு சேர்த்துக்குவோம். தண்ணியெலாம் எதுவும் தெளிக்க வேணாம், இந்த தண்ணியிலேயே இதை வந்து நல்லா கலந்து வச்சுருவோம். பாருங்கள், நல்லா பெரட்டி வச்சிட்டோம். இப்போ பிரியாணி செஞ்சிடலாம். பாருங்கள், இதில் ஒரு 50 ml அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். இப்போ பிரியாணியெல்லாம் 2 பீஸ் சின்ன பீஸாக போட்டுக்கலாம். இதுலேயே என்ன பண்ணுவோம், அன்னாச்சி மொக்கு 2 போட்டுக்கலாம், 2 ஏலக்காய், பட்டை வந்து ஒரு 3 பீஸ் அளவுக்கு போட்டுக்குவோம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு, வேறு எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. 2 கிராம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். 2 பெரிய வெங்காயம் அளவுக்கு இதில் போட்டுட்டு மீதி இருக்கிறத தயிர் வெங்காயம் பிணைஞ்சு வச்சுக்கலாம்.
பாருங்கள், கொஞ்சமாக புதினா இலையும் இதிலே சேர்த்துருவோம். பாருங்கள், நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், காஷ்மீரி சில்லி வந்து இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கலருக்காக இதில் சேர்த்துக்கலாம். இந்த குட்டி ஸ்பூன்லேயே 1.5 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் இதில் சேர்த்துக்குவோம். பாருங்கள், அதுக்கப்புறமா பிரியாணி மசாலா, நம்ம வீட்டு பிரியாணி மசாலாவில் இறால் பிரியாணி கூட செஞ்சிங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். இதுவுமே இந்த குட்டி ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், வெங்காயம் நல்லா இந்த ரெட் சில்லி பவுடர் இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்பூன்லேயே 4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பெரிய தக்காளியாக 3 தக்காளி எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி இந்த நல்லா எண்ணெயெல்லாம் அந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து வச்சுருக்க இறால் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இந்த இறாலுக்குமே கறி மசாலா தூள் போட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. இந்த இறால் கழுவுன உடனே இதில் வந்து தண்ணி வரும் இல்லையா, அதுலேயே நம்ம வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த இறால் கழுவும் போது உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த இறாவெல்லாம் எடுத்து இதில் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு உப்பு வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, ப்ரான்ஸ்லாம் வதங்கும் போதே நம்ம போட்டுக்கலாம். பாருங்க, இதிலே தண்ணி விட்டு வருது பாருங்க. பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாயை 4 அப்படி பிச்சு போட்டுக்கலாம். வெங்காயம் இருந்ததுலையே அதுக்கு தான். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். பாருங்க, உப்பெல்லாம் போட்டு நல்லா அந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்ருவோம். அப்போ வந்து உப்பு எல்லா இடத்துலையுமே நல்லா உரைச்சிக்கும். நல்லா கெட்டி தயிராக, நல்லா புளிக்காத தயிராக ஊற்றிக்கலாம்.
நல்லா ஒரு 3 கரண்டி அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் வெங்காயம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இந்த பிரியாணி ரெடி ஆகிற வரைக்கும் இது ஊறிக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து உள்ளுக்குள்ளெல்லாம் வெங்காயத்துக்குள்ளெல்லாம் இந்த காரம், உப்பு, அந்த தயிரோட வாசம் எல்லாம் உள்ளே இறங்கி தயிர் வெங்காயம் சாப்பிடும் போதே வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ வந்து எறா வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா தொக்காவும் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு எவ்வளவு வந்து நம்ம தண்ணி ஊற்றணும் அப்படின்னா, இதில் வந்து நான் 1 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன்னா குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் 1.25 வைங்க. தம் போடுற மாதிரி இருந்தால் 1.75 வைங்க. தண்ணி சரியாக இருக்கும். 1 1.75 அளவுக்கு ஊற்றினோம்னா போதும். இதையும் ஊற்றிடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வேகட்டும். நல்லா கொதிக்கணும். நல்லா உலை கொதிக்கிற மாதிரி கொதிக்கணும். தட்டை மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா உலை கொதிக்கிற மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதை ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த அரிசி ஊற வச்ச அரிசி இருக்கு இல்லையா, இந்த தண்ணியை வடிச்சிட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ என்ன பண்ணலாம், லெமன் சாறு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு சாறு எடுத்து வச்சுருக்கோம், இதையும் போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதில் நம்ம கொஞ்சமாக தான் புதினாலாம் போட்டிருந்தோம். அதனால் புதினாவும் கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பிச்சு போட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு வேகட்டும் எல்லாம். பாருங்கள், தட்டை மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ மீன் எல்லாமே நல்லா பிரட்டி வச்சாச்சு. இப்போ ஒவ்வொன்றா எடுத்து பொரிச்சிடலாம். பாருங்கள், இந்த சைடு நல்லா பொரிஞ்சிருச்சு. அந்த பக்கம் திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், மீன் வறுவல் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள்.
பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, பிரியாணி வந்து நல்லா எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை தம் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கரெக்டான பக்குவத்தில் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு தம் போட்டுடலாம். ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அதுக்கு மேலே இதை தூக்கி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த பிரியாணி எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கல்லை எடுத்து வச்சிட்டோம்னா இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பாருங்கள், இப்போ தம்லாம் போட்டுட்டோம். இப்போ நான் இன்றைக்கி வந்து எதுக்காக சமைக்கிறேன் அப்படின்னா, என்னுடைய கல்யாண நாள். அது எனக்கும் என் கணவருக்கும் கல்யாணம் ஆகி இப்போ இந்த இதோட 33 வருஷம் ஆயிடுச்சு. என்னன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கு இல்லையா, என்னதான் எத்தனை நாள் வந்தாலும் திருமண நாள் அப்படின்னும் போது அந்த நினைவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நமக்கு மறக்க முடியாத நினைவுகள். அதனால நான் இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக என்னுடைய கணவருக்கு வந்து என்வி ரொம்ப பிடிக்கும். அதனால் அவருக்காக நான் வந்து இன்றைக்கி ப்ரான் பிரியாணி செஞ்சுருக்கேன், ஃபிஷ் ஃப்ரை செஞ்சுருக்கேன், தயிர் வெங்காயம், அதுக்கப்புறம் கேசரி, தக்காளி ரசம். காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணேன் அப்படின்னா சக்கரை பொங்கல் செஞ்சேன். சக்கரை பொங்கல் செஞ்சு சாமிக்கு எல்லாம் விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டு சாமிக்கும் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறமா சாம்பார் ரசம் எல்லாமே வச்சுருக்கோம். அதை காலையிலேயே சாம்பார் வச்சாச்சு, உருளைக்கிழங்கு வறுத்தாச்சு, கீரை கூட்டு பண்ணியிருக்கேன். கீரை செய்யக்கூடாதுன்னு வாங்க, இருந்தாலும் நறுக்கி வச்சுட்டோம், வேஸ்ட்டாக போயிடும், அதனால் அதையும் செஞ்சாச்சு.
அவ
எல்லாம் செஞ்சு எல்லாம் முடிச்சிட்டோம். வாங்க வாங்க, உங்களுக்காக தான் ஸ்பெஷலாக செஞ்சுருக்கேன், வாங்க என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பாருங்கள்.
என்னதுப்பா?
காலைல என்ன சொன்னேன், வெறும் சாம்பாருன்னு சொன்னேன்னா?
ஆமாம், சாம்பார். இன்னைக்கு என்னமோ பௌர்ணமின்னா அதனால் ஒன்றும் இல்லைன்னு சொன்ன திடீர்னு ஏதோ மீன்லாம் வச்சுருக்கிற.
ஆமாம், உங்களுக்கு தான்.
ஆ, வெரி குட், சூப்பர்.
உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு நான்வெஜ் தான் பிடிக்கும்.
நான்வெஜ் தான் பிடிக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அவருக்கு வந்து நாள் கிழமையெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டார்.
நாள் கிழமையெல்லாம் கணக்கு கிடையாது, நான்வெஜ்
அவர் என்ன சொல்கிறார், அன்னைக்கு காலையில் எழுந்திரிக்கிறோமா, அன்னைக்கு நாள் வந்து நல்ல நாள், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
எல்லா நாளுமே நல்ல நாள் தான்ப்பா, உன்னை யார் சொன்னா என்வி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
இந்த வயசில் சாப்பிட்டுக்கிட்டா தான் உண்டு.
அதாவது சின்ன வயசில் நான் வந்து என்ன பண்ணுவேன், மேரேஜ் ஆன புதுசில் என்னப்பா பண்ணுவேன் நான்,
செஞ்சு தர மாட்டேன், சண்டை போடுவேன்.
கேளுங்க.
நான்வெஜ் செஞ்சு தர மாட்டேன்.
ஆமாம், தரமாட்டேன்.
ஆமாம், அந்த நாள் இந்த நாள்னு ஏதாவது ஒன்று சொல்லி தட்டிக்கிறோம்.
அப்போ வந்து
அப்போ சொல்லுவேன் நான், இப்போல்லாம் இந்த வயசுல இப்போல்லாம் சாப்பிட்டுக்கிட்டா தான் உண்டு, பின்னால் வயசான பின்னால் எது சாப்பிட முடியுமோ முடியாதோ தெரியாது, அதனால் கிடைக்கிறப்ப சாப்பிட்டுக்கணும் அப்படிம்பேன் நான்.
ஆமாம் ஆமாம் சாப்பிட்டுக்கணும். அதனால எங்கே வெளியில் போனாலும் சரி, படத்துக்கு போனாலும் சரி, ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். ஹேமா, நீ வந்து இதை சாப்பிடக்கூடாது சாமி, இப்பயே நீ சாமியார் மாதிரி ஆயிடாத, உன்னைய பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, நீயும் சாமியாராகி என்னையும் சாமியார் ஆக்கிடாத அப்படின்னு அப்போ இருந்தே அவர் சொல்லிகிட்டே தான் இருப்பார் எப்பயும். இன்றைக்கி அவருக்காக நான் இன்றைக்கி வந்து, ஏன்னா நான் இன்னொன்று சொல்கிறேன், எதுக்காக நான் வந்து என்வியெல்லாம் சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னா, எங்கள் அம்மாயி இருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, இவரு தான் உனக்கு வந்து கடவுள், அதனால் அவரை வந்து நீ சந்தோஷமாக வச்சுக்கோ, அவரும் உன்னை சந்தோஷமாக வச்சுக்குவார். நீங்கள் வந்து எல்லா நாளுமே வந்து சண்டை போட்டுட்டு இருந்துட்டு நான் சாமி கும்பிட்றேன் சாமி கும்பிட்றேன்னு இருந்தால் அது சரிப்பட்டு வராது, அவர் சொல்கிறது நீ கேளு
இவ்வளோ நாளாக மறைச்சி சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு தான் சொல்கிறாங்க.
அப்படின்னு
இதை ஏதோ நான் சொல்லி கேட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டேன்.
அதனால அப்ப இருந்தே நான் மாறிட்டேன். இல்லை, இவர் சொல்றதே கேட்பேன். இவர் உண்மையாவே வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். என்ன சொல்றீங்க, அந்த அளவுக்கு வந்து எனக்கு அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. இந்த நாளில் நான் கண்டிப்பாக சொல்லணும். கண்டிப்பாக என்னைய பிடிக்குமா உங்களுக்கு?
கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். அது எப்படி நான் மறக்க முடியாத நாள்ல. ஆமாம், அதெல்லாம் கண்டிப்பாக அதெல்லாம் மறக்க முடியாதுல்ல.
பாத்தீங்க, மறக்க முடியாத நாள்ன்றதால சொல்றாரு அவரு.
அது எவ்வளோ ஹெல்ப் பண்ணுற நீ எனக்கு.
ஆமா, சரி,
அதெல்லாம் குடும்பத்தை வீட்டை பார்த்துக்கிட்டதுனால தான் நான் வெளியில் போய் இதெல்லாம் இவ்வளோ பண்ண முடியுது.
ஆமா, கண்டிப்பா.
அதான்.
வாங்க, இப்போ அவருக்கு என்னென்ன செஞ்சிருக்கோன்றது. நில்லுங்கப்பா, நில்லுங்க நில்லுங்க, வாங்க. பிரியாணி செஞ்சிருக்கோம் பாருங்க.
பிரியாணி வேறையா?
ஆமா, இங்க பாருங்க, இறா பிரியாணி.
இது எனக்கு தெரியாது. எறா பிரியாணி, Prawns biryani, super. Surprise அசத்திட்டேன் எனக்கு.
ஆமா, அதாவது
உண்மையிலே சர்ப்ரைஸுங்க. நான் சும்மா வீடியோக்காகலாம் சொல்லல, உண்மையிலே எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க.
இப்போ ப்ரான் பிரியாணி செஞ்சுருக்கேன், ஃபிஷ் ஃப்ரை செஞ்சுருக்கேன், தயிர் வெங்காயம் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இது வந்து கேசரி.
இது வேறையா?
ஆமாம், இது வேறு தான். இது வந்து தக்காளி ரசம்.
ரசம்.
இப்போ பாருங்கள், பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பாருங்கள், பிரியாணி வந்து சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. வாங்க, இப்போ எடுத்து அவருக்கு கொடுத்துடலாம். அவர் கம்மியாக தான் சாப்பிடுவார். காலையில் 6 மணிக்கு எழுந்திரிச்சாருன்னா வாக்கிங் போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நான் சமைக்கிற சாப்பாட்டை செஞ்சு சாப்பிட்டு இவர் ஒல்லியாக இருக்கார் அப்படின்னா தெரியும் உங்களுக்கு, கம்மியாக தான் சாப்பிடுவார். நான் தான் வந்து கொஞ்சம் நிறையா சாப்பிடுவேன். எனக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். கேசரி, தக்காளி ரசம், ஃபிஷ் ஃப்ரை. இல்லைங்கப்பா, உங்களுக்கு என்னோட கல்யாண நாள் விருந்து.
Good good, super
எப்பயுமே மட்டன் biryani, chicken biryani செய்வோம்ல, இன்றைக்கி ப்ரான் பிரியாணி செஞ்சு கொடுத்துருக்கேன். சாப்பிட்டு பாருங்க.
super சூப்பர்.
ஸ்பூன் எடுத்து தரேன். என்னப்பா, கையில் எடுத்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
அப்படியே சாப்பிடலாம்.
சரி, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குங்க.
ம், சூப்பராக இருக்கு.
மீன் நல்லா இருக்கு.
ம்
அப்படியே அன்பு கொண்டாடி கூட்டி விட்டேன். சூப்பர். நான் போய் சாப்பிட்றேன்.
ம் ம்.
Thank you.